எல்லாம் மோடிங்க இப்பதானா வருவாங்க எப்பயும் இருப்பாங்க பல மோடிகளை பார்த்து பார்த்துதான் மோடிக்கு தமிழ்நாடு புதுசு நம்மளுக்கு மோடிகள் புதியவர்கள் அல்ல அவங்க கோயிலுக்கு போவாங்க பக்தியா இருப்பாங்க என்ன வேணால் செய்வாங்க ஆனா நீங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னா ஆனா எப்படி இருந்தாலும் மாநில கட்சிக்கு தாங்க போடுவோம் நாங்க பிஜேபி அப்படிலாம் சொன்னால் இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது ஏன் நீங்கள் கலவரம் பண்ணுறவங்க ஒரே வார்த்தை நீங்கள் கலவரம் பண்ணுறாளுங்க வேண்டாம் குழந்தை திருமணம் சரின்னு சட்டம் பண்ணுவோம் வாங்கப்பா புண்ணியகான்கள அடுத்தது என்ன சட்டம் உடன்கட்டை ஏறுவதா பெண் சிங்கம் சம்பாரிச்சுக்கிட்டு வருவோம் ஆண் சிங்கம் காஸ்மாக் கடையில் செலவு பண்ணிடுவோம் அதனால் சிங்கமே சம்பாரிச்சிக்கிட்டு வாம்மா ஒரு ஆயிரம் ரூபா கேட்டு பாருங்க ஏன் உங்கள் அப்பா கொடுத்து வச்சானா எங்க பொண்ணு கொடுத்ததே பெருசு நம்ம பெரிய யானையை கொண்டாந்து விட்டா கூட பிச்சை எடுக்க வைக்கிறது தான் நம்ம புத்தி பெரிய அந்த யானையை மரியாதையா நடத்தணுமே மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அழகு இதெல்லாம் சொல்லி அவர் கூட யார் போறான்னா பொய்யோ என்னும் இடையாளோடும் இளையானோடும் போவன் போவான் அவளே துக்கத்தில் போறா அவள் இடுப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியாமல் போகிறான் அப்புறம் பெரியார் புலவர்களை திட்டினாருன்னா திட்டலாமா வேணாமா சொல்லுங்கள் மூவாலூர் ராமாமிரதம் அம்மையார்னு ஒரு பெரிய போராட்டக்கார பெண் இந்த இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருந்தாங்க அவங்க பேசும்போது தடை எல்லாம் மோடிங்க இப்போதானா வருவாங்க எப்பயும் இருப்பாங்க பல மோடிகளை பார்த்து தான் இந்த இயக்கம் வளர்ந்துருக்குது நின்று இருக்குது வெற்றி இருக்குது மோடிக்கு தமிழ்நாடு புதுசு நம்மளுக்கு மோடிகள் புதியவர்கள் அல்ல அதனால் அப்போ தடை போடுறாங்க யாருக்கு இந்த அம்மா கூட்டத்தில் பேசக்கூடாதுன்னு மூவாலூர் ராமாமிரதம் மேர் நல்லா பேசுகிறவங்க வந்துட்டாங்க கூட்டமும் வந்துருச்சு இப்போ எல்லாம் வந்துட்டீங்க பேச்சாளரும் வந்துட்டாங்க பேசக்கூடாதுன்னா என்ன செய்கிறது அந்த அம்மா பார்த்தாங்க ஒரு தம்பியை கூப்பிட்டு போய் ஒரு சாமான் எடுத்துகிட்டு வாண்டாங்க என்னன்னா ஒரு பெரிய கரும்பலகை ஒரு போர்டு அதை கொண்டாந்து மாட்டி அவங்க என்ன பேசணுமோ அதெல்லாம் எழுதி எழுதி காமிக்கிறாங்க கூட்டம் வந்து படிக்குது இன்னொருத்தர் படித்து படித்து சொல்கிறாரு அவங்க பேச வந்த கருத்தை கரும்பலகையிலேயே எழுதி பேசி அந்த கூட்டத்தையே முடிச்சுட்டாங்க அப்படிப்பட்ட பெண்கள் இருந்த இயக்கம் இந்த இயக்கம் அதனால தான் வட மாநிலத்தவங்களுக்கு புரியாது நம்மளை பற்றி அவங்க கோயிலுக்கு போவாங்க பக்தியாக இருப்பாங்க என்ன வேணா செய்வாங்க ஆனால் நீங்கள் ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னா நாங்கள் திமுகவுக்கு தாங்க ஓட்டு போடுவோம் அது தெளிவாக சொல்லுவாங்க இல்லையா அண்ணா திமுக கூட போடுவாங்க அதில் போடுவாங்க அதனால அதுக்காக நம்ம எல்லோரும் இப்படி தான் போடுவாங்கலாம் போய் சொல்லக்கூடாது ஆனால் எப்படி இருந்தாலும் மாநில கட்சிக்கு தாங்க போடுவோம் நாங்கள் பிஜேபி அப்படிலாம் சொன்னால் இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு சரி வராது ஏன் நீங்கள் கலவரம் பண்ணுறவங்க ஒரே வார்த்தை நீங்கள் கலவரம் பண்றாளுங்க வேண்டாம் இப்போ சொன்னாங்க பாருங்க ஒரு பெண்ணு காலையில் அஞ்சரை மணிக்கு ரயில்ல இருந்து தள்ளி விட்டு சாயங்காலம் ஆறரை மணி வரைக்கும் போலீஸ் வரல காப்பாத்த ஆள் வரல ஏன் அது உத்தரப்பிரதேசம் சாமியார்கள் ஆளுகிற மாநிலம் அப்படிதான் இருக்கும் இன்னும் ராஜஸ்தான்ல வாக்குறுதி கொடுக்குறாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தா குழந்தை திருமணம் சரின்னு சட்டம் பண்ணுவோம் வாங்கப்பா புண்ணியகான்கள அடுத்தது என்ன சட்டம் உடன்கட்டை ஏறுவதா கணவன் நேரம் கூட வச்சு கொளுத்தீருவோன்னு கூட சட்டம் போடுவாங்க ஏன் அதுதான் எங்கள் தர்மம் எல்லாம் மறந்துடலாமா எவ்வளவு முக்கியமான காலகட்டம் சகோதரி தமிழச்சி சொன்னாங்க அகில உலக உழைக்கும் மகளிர் தினம் அதை ஏன் இந்த உழைப்பை கட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் உழைக்கிற ஆள் தானே உங்களுக்கு என்ன உழைக்கும் மகளிர் தினம் என்னைக்காவது உழைக்காமல் இருக்கிறீங்களா அப்படின்னு அப்புறம் அவங்க ஒரு நல்ல உதாரணம் வேற சொன்னாங்க பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரும் அதை ஆண் சிங்கங்களும் குழ குட்டிகளும் பங்கு போட்டுக்கோன்னு இதை யாராவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கடை காசு இல்லைன்னா அந்தம்மா கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு வச்சதை எடுத்துக்கிட்டு போய் ஏமா கேட்டேன்னா அவங்க தான் சொன்னாங்க பெண் சிங்கம் சம்பாரிச்சுக்கிட்டு வருவோம் ஆண் சிங்கம் காஸ்மாக் கடையில் செலவு பண்ணிடும் அதனால் சிங்கமே சம்பாரிச்சிக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் ஏமாந்துடாதீங்க பெண்களுடைய உழைப்புக்கு எப்பயுமே மரியாதை கிடையாது ஒரு டீ கடையில் டீ மாஸ்டர் டீ ஆற்றுறாரு அவருக்கு எவ்வளோ சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாயாவது கொடுக்கணும்ல ஆனால் வீட்டில் டீ போட்டு சமையல் பண்ணி ராத்திரி வரைக்கும் இருந்து பாத்திரம் கழுவி எல்லா வேலையும் செய்கிறோமே ஒரு ரூபா கேட்டு பாருங்க ஏன் உங்கள் அப்பா கொடுத்து வச்சானா எங்கள் அப்பா உனக்கு பொண்ணு கொடுத்ததே பெருசு இன்னும் உனக்கு ஆயிரம் ரூபா வேற கொடுப்பானா கேட்கணும்ல ஏன் கேட்குற ஒரு கடையில் வேலைக்கு வைப்பாங்க வேலைக்கு வைக்கும்போது ஒரு ஆணுக்கு இன்னும் வேலை அவர் வந்து ஒரு மெ ஒரு மெஷின் போடுறாரு அப்படின்னு சொன்னால் ஒரு மெஷினிஸ்டுன்னு வச்சுக்கோங்க அவர் வந்தாக்க நேராக மெஷின் வேலைக்கு தான் போவார் வேலையை முடிச்சுட்டு மெஷினை கூட தொடப்பாரோ இல்லையோ போயிடுவார் அது தொடக்கிறதுக்கு ஒரு அசிஸ்டன்ட் பையனை வச்சுருப்பார் அது சரியாக தொடக்கலன்னா அவனை தலையில் ஒரு தட்டு தட்டுவார் ஏன்னா அவர் வந்து ஆம்பளை ஆப்ரேட்டர் மெஷின் ஆப்ரேட்டர் இப்போ அதே மாதிரி ஒரு வேலைக்கு ஒரு தையல் மெஷின் போடுற வேலைக்கு ஒரு பெண் வராங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க ஆனால் அந்த அம்மா வந்தவுடனே என்ன சொல்லுவாங்க ஏமா அப்படியே கொஞ்சம் கூட்டிடுமா ஏன்னா அப்படியே கொஞ்சம் கூட்டுறது நான் கூட்டுற வேலைக்கு வரலையே நான் டெய்லர் வேலைக்கு தானே வந்தேன் அப்புறம் அம்மா தண்ணியே இல்லை ஒரு ரெண்டு கூட தண்ணி எடுத்தாந்து வச்சுருமா அப்படிம்பாங்க தனியாக தண்ணி எடுக்க ஆள் வச்சா ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்கணும் கூட்டுறதுக்கு ஆள் வச்சா ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்கணும் ஆனால் நீ ரெண்டாயிரம் ரூபாய் டெய்லர் வேலைக்கு கொடுத்துட்டு என்னை வீட்டை கூட்டுங்கிற தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்கிறிய அதுக்கு நீ சம்பளம் கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்டால் உனக்கு வேலை கொடுத்ததே பெருசு அதனால் இதை கூட செய்ய மாட்டியா அப்புறம் உங்கள் வீடாக இருந்தால் செய்ய மாட்டிங்களா அப்படின்னு பெண்களுடைய உழைப்பை அதிகமாக சுரன்றது பழக்கம் அது கேள்வி கேட்க முடியாது இந்த நாட்டுப்புற பாட்டு ஒன்று சொல்லுவாங்க பெண்கள் வந்து அங்கே வயக்காட்டில் நமக்கு சென்னையில் இருக்கவங்களுக்கு வயல்லாம் பார்க்குறது இல்லை வயலில் வேலை செய்கிற பெண்கள் வந்து நாற்று நடுவாங்க களப்பறிப்பாங்க இதை செய்யும்போது அவங்க அப்படியே குனிஞ்சு முதுகு வளைஞ்சு செஞ்சுக்கிட்டே போகணும் அது செய்யும்போது பின்னாடியே ந நடந்து வரணும் முன்னாடி போனால் நட்டதை மிதிச்சிருவோம் அதனால் நட்டுக்கிட்டே பின்னாடி வரணும் நிமிர்ந்தாங்கன்னா இடுப்பு விட்டு போயிடும் அவங்க எவ்வளோ நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் செய்யலாம் ஆனால் அந்த அங்கே முதலாளி இருப்பார் கங்காணி அவர் வந்து வரப்பில் நின்றுக்கிட்டு இருப்பார் அவர் போகணுன்னு சொன்னால் தான் போகணும் அந்த மாதிரி நடுவில் வேறு வேலைக்கு கூட போக முடியாது ஆம்பளைங்களாக இருந்தால் ரொம்ப வசதி ஏன்னா அவர் முதல்ல சாப்பிட போவார் அப்புறம் சாப்பிட்டு வந்து களைப்பா போச்சுன்னு டீ குடிக்க போவார் டீ குடித்தது ஒரு மாதிரி இருக்குதுன்னு பீடி குடிக்க போவார் இது நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா போய் வேலைக்கு வர வரமாட்டேன் பாரு அவர்கிட்ட பயந்து பயந்து வேலை வாங்கலாம் இந்த மாதிரி ரெண்டாவது ரவு பாத்ரூம் போகணுன்னு கேட்டா கூட என்ன உனக்கு சும்மா வருதுன்னு கேட்பான் சிறுநீர் கழிக்க போகணுயா போனியா எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் நீ என்ன வயலுக்கு பக்கத்தில் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கிற எவ்வளவு தூரம் போகணும் மறைவா நம்ம நாட்டில் இருக்கிற நல்லவங்களையெல்லாம் தாண்டி இல்லை ஏன்னா ஆண்களுக்கு நாகரீகம் ரொம்ப அவங்களுக்கு வந்து திறந்தவெளி சிறைச்சாலை மாதிரி நமக்கு திறந்த வெளியே கழிப்பறை யாருக்கும் மான வெக்கம் ஒன்றும் கிடையாது ஆனால் பெண்கள் அப்படி இல்லை அதனால் சூடு சுரணை இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தூரமாக போகணும் போயிட்டு வர்றதுக்கு தாமதம் ஆகிடும் எவ்வளோ நேரம் போவேன் அப்படின்னு வேறு அளந்துக்கிட்டு அவங்க காட்ட முடியும் இதெல்லாம் கேட்பாங்க அதுவும் கிராமத்தில் பெண்களை கேட்குற கேள்வின்னா அவங்களால ஒன்றுமே பேச முடியாது அப்படி வேலை செய்கிற ஒரு பெண் வந்து குனிஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க இருட்டி போச்சு இருட்டி போச்சுங்கிறது எப்படி தெரியும்னா வெளிச்சமாக இருந்தால் மரத்தோட நிழல் தண்ணியில் விழுவுமா இருட்டி போச்சுன்னா நிழலும் விழுவாது தண்ணி கருத்து போயிடும் இப்போ குழந்தைய தொட்டிலில் தூங்க போட்டிருக்கிறாங்க மரத்தடியில் புல்லை அழுகுது பச்சை புல்ல குழந்தை அழுகுது குழந்தை உடனே இந்த அம்மாவுக்கு என்ன ஆயிரும் பால் சுரக்குது நிமர முடியாது அவங்க புடவை நனைஞ்சு போச்சு எப்படா இந்த ஆள் சரின்னு சொல்லுவான் மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவங்களால எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே ஒரு பாட்டு பாடுறாங்க தண்ணி கருத்துருச்சு தவளை சத்தம் கெட்டுருச்சு புள்ள அழுதுருச்சு போகவிடும் புண்ணியரே அப்படின்னு அழுகுறாங்க அப்புறம் இந்த பாட்டை தான் நம்ம வந்து அப்புறம் ஐட்டம்ஸ் வாங்க ஆக்கிட்டோம் இந்த அழுகப்பாட்டை ஏன்னா நம்ம பண்பாடு அப்படி தான் ஏன்னா நம்ம பெரிய யானையை கொண்டாந்து விட்டால் கூட பிச்சை எடுக்க வைக்கிறது தான் நம்ம புத்தி இல்லை பெரிய யானையாச்சு அந்த யானையை மரியாதையாக நடத்தணுமே அது கால் வந்து நம்மளை விட சாஃப்டானதாச்சு அதை புல்வெளியில் இருக்க வேண்டிய யானை அதை தார் ரோட்டில் நடக்க விடுறோமே அதெல்லாம் நமக்கு கிடையாது யானையாக இருந்தாலும் பிச்சை எடுக்கணும் அஞ்சு காசு பத்து காசுக்கு அந்த அழகான தும்பிக்கையை நீட்டி அது கையை நீட்டணும் அதெல்லாம் நமக்கு வெக்கமே இருக்காது அந்த மாதிரி இந்த பெண்ணை வந்து இப்படியெல்லாம் பாடுபடுத்தி அவங்களுடைய உழைப்பை சுரண்டணும் அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தில் பூரா இப்படி தான் இருந்தது பெண்கள் பார்ப்பாங்க பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க கடைசியாக ஒரு நாள் சரி வராது ஆண்கள் மாதிரி தள்ளி போட மாட்டாங்க என்ன பண்ணுறாங்க ஒரே நாள் ரஷ்யாவில் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய முடியும் எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை கிடையாது வேலைக்கு வர்றதா இல்லையா இல்லை இல்லை நீங்கள் ஒரு மணி நேரம் சேர்ந்தாப்பில் முடியாதுங்கன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க அப்படி பெண்கள் போராட்டம் படந்து பண்ணதுனால தான் ஆண்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வந்ததுங்க இந்த எட்டு மணி நேரம்னு இன்னைக்கு ஆண்கள் சட்டமாக பேசுகிற அந்த வாய்ப்பு இந்த பெண்கள் போராடியதால் வந்தது அதனால தான் இந்த அந்த நாள் அந்த போராட்ட நாளை உழைக்கும் பெண்கள் நாள் அப்படின்னு கொண்டாடினாங்க இதை உழைக்கும் பெண்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்த வரைக்கும் அப்படியே இருந்துச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிழைக்கும் பெண்கள் கொண்டாட ஆரம்பிச்சு அப்புறம் இப்போ கார்ப்பரேட் பெண்கள் கொண்டாட ஆரம்பிச்சு இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா ஹாய் ஹாப்பி விமென்ஸ் டே இது ஹாப்பி விமென்ஸ் டே இல்லைங்க இது ரொம்ப சேட் விமென்ஸ் டே இது உழைக்கிற பெண்களுடைய நாள் அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுங்கன்னு சொல்கிற நாள் அதை தான் நம்ம இப்போ கொண்டாடுறோம் இதை ஏன் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா மற்றவங்க கொண்டாடுறதுக்கும் நம்ம கொண்டாடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு இந்த நாட்டில் பெண்களுடைய போராட்டமும் பெண்களுடைய உழைப்பும் மரியாதைக்கு உரியதுன்னு சொன்ன முதல் சிந்தனையாளர் தந்தை பெரியார் அவருக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு பெண்களை பற்றி பாடியிருக்காங்க எழுதியிருக்காங்க ஒரு பாட்டு எழுத நோட் எடுத்தாலே பெண்ணை பற்றி தான் எழுதுவாங்க அவர் வழி அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் சரி பெண்ணை பற்றி எழுதுறாங்களே என்ன எழுதுறாங்க பெண்ணை பற்றி நல்லா எழுதலாம் உயர்வாக எழுதலாம் அவங்க எங்கள் அம்மா இவ்வளோ பெரிய உழைப்பாளி என் மனைவி கடுமையான உழைப்பாளி என் மகப்பெரிய படிப்பாளி அப்படியெல்லாம் எழுதலாம்ல அதெல்லாம் எழுத மாட்டாங்க அவ கண்ணு பட்டாம்பூச்சி மாறி பட கண்ணம் ரோஜா பூ மாறி சிவந்துருச்சு இப்படியே உதாரணம் அடிக்கிட்டே போறாங்க இது எங்க இருந்து எடுப்பாங்க கம்பர் சொன்னார் கம்பர் என்ன சொன்னார் ஒரு பம்பளை நடந்து வரலாம் பஞ்சு குளிர் விஞ்சு குளிர் கஞ்சனிகர் சீரடியலாகி அஞ்சலிள மஞ்சயன நஞ்சமென மின்னும் ஒரு பொம்பளை நடந்து வர அவ்வளவு நம்ம புலவர்கள்லாம் மீட்டரை வச்சு அழைப்பாங்க அங்க வல்லினம் போடாம மெல்லினம் போட்டார் பாருங்க அவ அப்படி வந்தாளாம் அவள் ஏன் அப்படி வந்தா அவள் பாம்பு மாதிரி வந்தாளாம் அதனால் இப்படி சொன்னாரா இது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இன்னொரு பாம்புல நடந்து போறான் அவ ரொம்ப துக்கமாக ஐயோ நம்ம நாட்டை விட்டு காட்டுக்கு போகிறோமே அப்படின்னு அவள் அழுதுகிட்டே போறான் அவளை பார்த்து பாட்டு புலவர் சொல்கிறாரு அவள் கூட போகிற புருஷன் கருப்பாக இருக்காரு சரி மையோ அவர் என்ன கலர் கருப்பு தெரியுமா அவர் கருப்பு மை கருப்பா மரகத கருப்பா இப்பெல்லாம் சந்தேகமாக வர்ற மாதிரி மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அழகு இதெல்லாம் சொல்லி அவர் கூட யார் போறாங்கன்னா பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போவன் அவளே போவான் அவளையே துக்கத்தில் போகிறா அவள் இடுப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியாமல் போகிறான் அ அப்புறம் பெரியார் புலவர்களை திட்டினாருன்னா திட்டலாமா வேணாமா சொல்லுங்கள் என்னக்கா திக்கலாமா வேண்டாமா இதுக்கு சொன்னாங்க இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்போ பெரியார் கேட்டாரு சரி இவ்வளோலாம் எழுதுனப்பா உனக்கு பிடிச்சது எழுதுன பெண்களுடைய அழகை சாயலை பற்றி இருபது வரிகள் எழுதினால் அவர்களுடைய உழைப்பையும் தியாகத்தையும் அவர்களால் இந்த சமூகத்திற்கு கிடைத்த நன்மையை பற்றி நாலு வரியாவது எழுத முடிந்ததா இந்த புலவர்களால் அப்படின்னு கேட்டார் அது இல்லைன்னா என்னத்துக்கு இவங்க பார்வைக்கு பெண்கள் எப்படி இருக்கணும்னு காட்டுறதுக்காகத்தானே இவ்வளோ புத்தகம் அதையெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த இயக்கம் பெண்களுக்கு என்ன சொன்னது நம் ஊர்ல பெண்கள் படிக்கிறதுக்கு என்ன பழமொழி சொன்னாங்க அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு ரெண்டாவது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது ரொம்ப கண்டுபிடிச்சாங்க ஐன்ஸ்டீனுக்கு அப்புறம் இவங்க தான் அதெல்லாம் பொம்பளைக்கு வேணாமா நீ வந்து சமையல் செய்ய கத்துக்கிட்டா போதும் அப்பா விளம்பரம் போட்டாங்க பேங்க் விளம்பரம் உங்கள் அன்பு மகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறாள்னு நாங்கள் கேட்டோம் ஏன் எங்கள் அண்ணன் தெரிஞ்சிக்கிட்டே போனாரா எதுக்கு ஏன் மிரட்டுறீங்க உங்கள் வீட்டு டென்ஷன் அப்படின்னு வேற விளம்பரம் போட்டான் இது எங்கள் ஏன் பொண்ணை பார்த்தா டென்ஷனா கதை எழுதுகிறான் அவர் பெரிய முனிவர் அவர் யாருக்குமே வணங்க மாட்டார் வணங்க மாட்டாருன்னா வீடு கூரை சின்னதாக இருந்தால் இப்படி போவாராம் ஏ கிருக்கேன்ல அவர் தலைவணங்காமல் இருந்ததுக்கு அவரை தலைவணங்க வைக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பொண்ணு பிறந்துச்சோம் பொண்ணை பெத்ததுனால அப்பேற்பட்ட தந்தை தலையை குனிஞ்சி ஆகணும் அப்படின்னு புராணம் எழுதி வச்சு உங்கள் பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணோம் சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும் குழந்தை இப்போ தான் பிறந்திருக்கு அதை பார்க்குறதுக்கு மாமா மாமா பையனை கூப்பிட்டு வர்றார் மாமா பையனுக்கு ரெண்டு வயசு வந்த உடனே பையனுக்கு கொடுப்பாங்க டே அத்தைக்கிட்ட பொண்ணு கேளுந பையனுக்கு ரெண்டு வயசு அவனுக்கு கற்றுக் கொடுத்த முதல் பண்பாடு வந்து அத்தைக்கிட்ட பொண்ணு கேளு அவன் அப்படியே வளர்றான் அவன் இருபது ஆச்சு அவன் சேர்க்க சரியில்லை பொண்ணுக்கு பதினேழு வயசு ஏமா மாமா பையனை ச்சே அவன் பொறுக்கி நான் கட்டிக்க மாட்டேன் வந்து கத்தியோடு குத்திட்டான் ஏன் இதையே சொல்லி தான் என்னை வளர்த்தாங்க அது எப்படி அவள் வேணாங்களாம் அதனால குத்துவேன் இப்படி வளர்க்குறது இப்படி வளர்த்துக்கிட்டு இருந்த ஊரில் ஒரு அப்பா பொண்ணை பார்த்து கற்பனை பண்ணுறாரு என்ன கற்பனை பண்ணுறாரு இந்த பொண்ணு என் குழந்த அம்மாவும் தான் என்ன கற்பனை பண்ணுறாங்கன்னா இந்த பிள்ளை வளருது பொண்ணு அது எப்படி வளரும்னா காலுக்கு புன்னையிலை போலும் செருப்பணிந்து கால் எவ்வளோ பெருசு அதுக்கு செருப்பு எவ்வளோ பெருசு காலுக்கு புன்னையிலை போலும் செருப்பணிந்து கையில் விரித்த குடை தூக்கி நல்ல கல்வி அதை நோக்கி காய்ச்சும் பாலுக்கு நிகர்மொழி பாவை நீ செல்லுவதை பார்க்கும் இன்பந்தானடி பாக்கி ஓவியம் கற்றாள் உன்மகள் காவியம் கற்றாள் என்றே ஊரார் உரைப்பது என்னால் ஓது அந்த உவகை தாங்குமோ என் காது நீ ஓர் பா எழுதும் திறத்தால் இவ்வூர் அமைதி கொண்டதென்று பாரோர் புகழ்வது என்னால் கூறு என் பொண்ணு ஒரு கவிதை எழுதிச்சுன்னா கலவரமே அடங்கி போயிரும்னு சொல்றார் ஒரு அப்பா அவ்வளோ பெரிய திறமையான பொண்ணு அப்படின்னு பெண் மக்கள் வளர வேண்டும் என்று எழுதிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தந்தது இந்த இயக்கம் அப்படி எங்களை எல்லாம் வளர்த்த எங்கள் தந்தைகள் எங்கள் தாய்மார்கள் அவங்க கருப்பு சேலை கட்டிக்கிட்டு கூட்டத்துக்கு போகும்போது என்ன பேசியிருப்பாங்க ஊரில் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இப்போயே பொதுக்கூட்டத்துக்கு வரீங்க கூட்டத்துக்கு வந்துட்டு போனால் பக்கத்து வீட்டில் இருக்க நல்லவங்களாம் என்ன சொல்லுவாங்க எல்லாருக்கும் தெரியும் இதே அந்தாண்ட வீட்டு அக்கா ஆயிரம் வழக்கு பூஜைக்கு போயிட்டு நாலு நாளாக வரல யாராவது கேட்குறாங்களா அதை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களா ஏன் அவள் ஆயிரங்களுக்கு பூஜைக்கு போனால் அதனால் வரல நாங்கள் எங்கள் போட பொதுக்கூட்டத்துக்கு தான் எங்கள் அக்கா வந்தாங்க அவங்களே இவ்வளோ பொதுக்கூட்டத்தில் பார்த்துட்டு இவ்வளவு நாகரிகமாக தனியாக கம்பி கட்டாமல் ஆண்களும் பெண்களும் கலந்து உட்காருகிற பண்பாட்டை உருவாக்கியது நம்ம பழைய திராவிட இயக்க மாநாடுகளில் அந்த பிரச்சனை கிடையாது குடும்பம் குடும்பமாக வருவாங்க குடும்பம் குடும்பமாக குழந்தைங்களை தூக்கிட்டு வருவாங்க அப்படியே அதையோ ஊட்டுவாங்க அது மாநாட்டு பந்தல்லையே தூங்கிடும் தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு போவாங்க அப்படி வளர்ந்து பெண்களை பொது வாழ்க்கையில் ஈடுபடுத்திய இயக்கம் இந்த இயக்கம் அவ்வளவு எழுத்தாளர்கள் நீலாவதின்னு ஒரு அம்மா எழுதுனாங்கன்னா சுருக்கு சுருக்குன்னு அவ்வளோ வலிமையாக எழுதுவாங்களாம் இன்னொரு பத்திரிகை ஆசிரியர் ஒரு ஆம்பளை அவருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சா இதை எழுதுறது பொம்பளை தானே ஏன்னா அப்படி எழுதுகிறாங்களே அப்படின்னு சொல்லாம இந்த பத்திரிகை ஆஃபீஸ்க்கு வந்து இது பெண்ணா ஆனான்னு பார்த்துட்டு போனாராம் அப்படி எழுதக்கூடியவங்க இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் நேற்று முன்தினம் ஒரு தலைமை காவலர் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பெண் அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசினாங்க பேசும்போது அவங்களுக்கு ஒன்றும் அரசியல்லாம் கிடையாது சாதாரணமாக சொன்னாங்க அவங்களுக்கு வந்து சிறந்த காவலர்னு டெல்லியில் விருது கொடுத்துருக்காங்க அந்த விருது வாங்க போனப்போ நடந்த மகிழ்ச்சியான அனுபவத்தை சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க எல்லா மாநிலத்தில் இருந்தும் வந்திருந்தாங்க ஆனால் எல்லா இடத்துல இருந்தும் ஆண் காவலர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் பெண் காவலர்கள் அதிகமாக வந்தாங்க நீங்கள் எங்கே இப்போ மேடையில் இருக்கோம் அங்கே சகோதரிகள் இருக்காங்க எல்லாம் பொறுப்பில் இருக்கவங்க பேச்சாளர்களா மூணு பேரை கூப்பிட்டு ரெண்டு பேர் பேராசிரியர்கள் ஒருத்தர் வழக்கறிஞர் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுங்களா இங்க நம்ம பாட்டியெல்லாம் படித்தவங்களா எங்க பாட்டிக்கெல்லாம் படிக்க தெரியுமா என்ன தெரியும் அறிவாளி தான் அவங்க ஆனா அவங்களுக்கு படிப்பு கிடையாது இதே அறுபது ஆண்டுல இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இப்படி மாறி இருக்கு யோசிச்சு பாருங்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாளில் தாங்க விடுதலை கிடைச்சது மற்ற மாநிலம் எப்படி இருக்கு இந்தியாவை ஆளுகிற பிரதமருடைய கான்ஸ்டியூன்சி அவருடைய தொகுதி அதுக்கு உட்பட்ட காசியில் விதவை பெண்கள் அவங்க வந்து பார்ப்பன குடும்பத்தில் பிறந்தவங்க விதவையை வந்து அவர் பார்க்கக்கூடாது சாஸ்திரம் பண்ணுறவர் அதுக்காக ரெண்டு வயசு எட்டு வயசு பிள்ளைங்களை கொண்டு போய் மடத்தில் விட்டுடுறாங்க அந்த மடத்தில் விட்ட பெண்களுக்கு சாப்பாடு போட ஆள் கிடையாது அதனால் அவங்க வேறு வழியில் போகிறாங்க அந்த பெண்கள் செத்து போனால் அவங்கள அடக்கம் பண்ண ஆள் இல்லை அடக்கம் பண்ண ஆள் இல்லைன்னு ஒரு பொதுநல வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லி ஒரு ஒரு அமைப்பு கிட்ட கொடுத்து தயவுசெய்து அந்த பெண்களை மரியாதையாக அடக்கம் பண்ணுங்க எல்லாரும் சாவை பற்றி கவலைப்படுறதே எதுக்குன்னா எங்கே நம்ம அலங்கோலமாக செத்துருவோமோ வாழ்கிற வரைக்கும் கௌரவமாக வாழ்ந்துட்டோம் சாகும்போது நம்ம உடம்பு அலங்கோலம் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் ஆனால் அந்த பெண்களுடைய உடம்பு எப்படி அடக்கம் பண்ணப்படுதுன்னா துண்டு துண்டாக வெட்டி சாக்கில் கட்டி கங்கையில் வீசப்படுது இதுக்கு தான் அந்த வழக்கு நடந்தது கடைசியாக உச்ச நீதிமன்றம் அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுத்துச்சு தெரியுங்களா சுலப் டாய்லெட் நடத்துகிற என்ஜிஓ கிட்ட அந்த பெண்களுடைய பிரதமருடைய தொகுதியில் வாழ்கிற அந்த பெண்களுடைய உடம்பை அடக்கம் செய்கிற டாய்லெட் நடத்துற கம்பெனிங்க கழிப்பறை நடத்துற கம்பெனிக்கு பொறுப்பு கொடுத்துருக்கு உச்ச நீதிமன்றம் மறந்துடலாமா இதெல்லாம் இதுதான் இவங்க தர்மம் இதை செய்யறதுக்கு தான் இவங்க வந்திருக்கிறாங்க வேற ஒன்றும் வளர்ச்சி இல்லை நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் போகல மக்கள்கிட்ட அமைதி இல்லை பதட்டம் எப்ப என்ன பிரச்சனை வரும் தெரியாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை மாற்றுகிற வலிமை எங்க இருக்கு அப்படின்னா கொள்கை ரீதியாக இந்தியாவிலேயே இந்த பாசிச பிஜேபியை எதிர்த்து நிற்கக்கூடிய வலிமை அரசியல் ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு அந்த வலிமையை மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய நினைவை போற்றுகிற விழாவை நடத்தி அனைத்து இந்திய தலைவர்களையும் வரவழைத்து அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் இந்தியாவை தன்னுடைய பிம்பத்தின் மூலமாக ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு பிரதமரை பார்த்து ஃபேசிஸ்ட் மோடி சாடிஸ்ட் மோடி என்று அழைக்க முடியுமென்றால் அந்த துணிச்சல் திராவிட இயக்கத்தினுடைய தலைமைக்கு தான் வரும் என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டியிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை இந்த மகளிர் எழுச்சி நாளோடு இணைத்து கொண்டாடியிருக்கிறீர்கள் இந்த கருத்துக்களை நம்முடைய சகோதரிகள் நமது அண்டை வீட்டில் இருப்பவர்கள் நாம் வேலைக்கு போகிற இடங்கள் எல்லா இடத்திலும் தொடர்ந்து பேசுங்கள் தேர்தல் என்று அல்ல தேர்தல் முடிந்தாலும் பேசிக்கொண்டே இருங்கள் அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு காவிகளுடைய ஆதிக்கத்திற்குள் வராத சுயமரியாதை மண்ணாக இருக்கும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் மக்கள் மன்றத்தில் செல்வாக்கிழந்த அம்மனமாகி போனவர்கள் துருப்பிடித்த தாயுதங்களை தூக்கி வைத்துக்கொண்டு கொண்டு இன்றைக்கு ஓரணியில் கைகோர்த்திருக்கிறார்கள் இதை அணி என்று சொல்லுவதை விட தமிழகத்திற்கு புதிதாக வந்திருக்கிற பிணி என்றுதான் சொல்ல வேண்டும் ஆகவே